Hi viewers, welcome to Om Sai real estate. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. கிணத்துக்கடவு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்க 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து நியராக வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக வந்து 2.5 to 3 kilometre டிஸ்டன்ஸில் வந்து லேண்டை ரீச் பண்ணிடலாம். இந்த தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஆல்ரெடி வந்து தென்னந்தோப்பாக இருக்குது. தென்னந்தோப்பு இருக்குது, ஒரு அழகிய தனி வீடு வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிணறு, போரு, ஃப்ரீ EB சர்வீஸோடு அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் பாருங்கள் கம்பெனி இருக்குது. மெயின் ரோட்டு மேலே வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ மெயின் ரோடு ஊரை ஒட்டியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பாதுகாப்பான ஏரியாவில் வந்து நீட்டான வீட்டோடய வந்து உங்களுக்கு வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. மொத்தமாக வந்து 2.5 ஏக்கர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை 1.5 ஏக்கர் வேணாலும் பிரித்து வேணாலும் கொடுத்துடலாம். உங்களுக்கு ரெண்டாக பிரித்து வாங்குற மாதிரி இருந்தாலும் கூட ஒரு ஏக்கர் ஒருத்தருமே 1.5 ஏக்கர் ஒருத்தர் வந்து நீங்கள் பிரித்து கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்பில் வந்து பஸ் நிற்கிது அப்படின்னா பஸ்லேருந்து இறங்கி அப்படியே நம்ம நடந்து வரலாம். அந்தளவுக்கு ஊரை ஒட்டி பக்கத்தில் வந்து உங்களுக்கு மெயின் ஏரியாவில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், வாகனங்களெல்லாம் வந்து ரோடு பேஸில் போகுது. மெயின் ரோடுங்க உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து கட் ரோட்டில் ஒயிட் கோடு போட்ட பெரிய ரோட்டு மேலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்ட் அமைஞ்சிருக்கு. நல்ல காப்புத்திறன் கொண்ட அழகான நாட்டு மரங்களோடு இருக்குது உங்களுக்கு. எல்லாமே மொத்தமாக 2.5 ஏக்கருக்குமே வந்து ஃபுல்லாக வந்து தென்னந்தோப்பு தான் வச்சுருக்காங்க. அனைத்து தென்னை மரங்களே வந்து நாட்டு வெரைட்டி மரமும் நல்ல காப்புத்திறனோடையும் வந்து உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் நம்ம ஹோம் சேல்ஸில் கொண்டு வந்திருக்கோம். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாங்க. அதே மாதிரி சொட்டு நீர் பாசனங்களோட வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தண்ணீர் பாயிரத்து தகுந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டில் இருக்குது. நீங்கள் வந்து இப்போதைக்கு வந்து தென்னந்தோப்பாக வச்சுக்கிட்டு பின்னும் பிறகு நீங்கள் வந்து சைட்டாக கன்வர்ஷன் பண்ணணுமோ இல்லை வந்து உங்களுக்கு ஃபார்ம் லேண்ட் இல்லாமல் உங்களுக்கு கம்பெனிஸ் எல்லாம் மாற்றுற மாதிரி இருந்தாலுமே கண்டிப்பாக மாற்றிக்கலாமுங்க. ஏன்னா ஊரை ஒட்டி வந்துடுது, லேபர்ஸ் கிடைக்கிற மாதிரி பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக லேபர்ஸ் இருக்காங்க. கம்பெனி ஆரம்பித்தாலுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா லேபர்ஸ் எல்லாம் பக்கத்தில் இருக்காங்க. அது போக நீங்கள் செட்டில் ஆகிற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தோப்பு நல்ல தோப்பாக டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். எல்லா சௌகரியத்தோடையுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஃப்ரீ பி சர்வீஸ் எல்லாம் உங்களுக்கு எல்லாமே அப்ளை பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே வந்துட்டு லேண்டில் எந்த ஒரு ஒர்க்குமே இருக்காது உங்களுக்கு. ரோடு மெயின் ரோட்டு மேலே லேண்ட் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருப்பேன். ரோடு பார்த்துக்கோங்க. ஒயிட் கோடு போட்ட மெயின் ரோடு, பெரிய ரோடு, பஸ் ரூட்டு மேலே இந்த ரோட்டு மேலே பஸ் போகுங்க. பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்கு. நம்ம பஸ்லேருந்து இறங்கினோம்னா ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் பக்கம் வந்துடுது. ஊருக்கு பக்கத்தில் இருந்தாலே லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் ரேட்டில் தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த லேண்டும் கொஞ்சம் ப்ரைம் ரேட்டு தான் வரும். ஏன்னா 3 பர்பஸ்க்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். சைட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாமுங்க. வர்ற வழியில் இந்த ஏரியாவில் சைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ரேட்டே போயிட்டுருக்கு. ரெண்டு சைடுமே வந்து உங்களுக்கு மெயின் ரோடு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா Pollachi to Coimbatore main highway road வந்துடுது. இன்னொரு சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா Pollachi to Palladam highway main road வந்துடுது. ஸோ ரெண்டு மெயின் ரோடுக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸில் கொஞ்சம் நல்ல ப்ரைம் ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்வெஸ்டர்ஸ்க்குலாம் வந்து கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் இடத்த பார்த்தா பிடிக்கும். ரீசனபிளாக நம்ம பேசிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டாலுமே நாங்கள் கீழே கிளியராக கொடுக்குறோம். நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு கேட்டுட்டு நீங்கள் வந்துக்கலாம். அதே மாதிரி 2.5 ஏக்கர், 2 ஏக்கர், 2.25 ஏக்கர், 1.5 ஏக்கர் அந்த மாதிரி கிணத்துக்கடவு லொக்கேஷனில் நிறைய லேண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. தனி கிணறு சர்வீஸோடு இருக்குது. ஃப்ரீ EB சர்வீஸோடய வந்துடுது. பண்ணை வீட்டோட வந்து உங்களுக்கு லேண்ட் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்ல சாய்ஸாக கிளியரான டீட்டெயில்ஸ் எல்லாம் நீட்டாக நம்ம கொடுத்துடலாம். ஓம் சாய் எஸ்டேட் டீம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி பதிவுகள் உடனுக்குடனே நீங்கள் பார்க்க நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு லேண்டுமே ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. நீங்கள் கால் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள்.